வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதல்ல என் உறவுகளுக்கு ஹாப்பி நியூ இயர். எல்லோருக்கும் இந்த வருஷம் நல்லதாக அமையட்டும் என வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், முதலாவது வீடியோ வந்து நான் இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு ஒரு கோப்பி அடிக்க போகிறோம். இந்த குளிர்காலம் நல்லபடியாக கொஞ்சம் குளிருக்கு ஏற்ற மாதிரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ரோஸ்டட் கோப்பி வந்து 200 கிராம் எடுக்க போகிறேன். மீடியம் ரோஸ்டட் வந்து 200 கிராம், அதோட 150 கிராம் வேர்க்கம்பு, 150 கிராம் மல்லி, 25 கிராம் சின்ன சீரகம். இப்போ நாங்கள் வந்து இப்போ ஸ்ரீலங்கன் கோப்பி வந்து வறுக்காத கோப்பி தேடினோம். இங்கே கடை வழியாக உடனே கிடைக்கல. அதனால் இந்த முறை ரோஸ்டட் கோப்பி தான் கூட இங்கே வேண்டுறோம் நாங்கள். இப்போ அதே தான் வேண்டிக்கிறோம். அதே மாதிரி மீடியம் ரோஸ்டட் தான் நல்லா இருக்கும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் சூடாக்கல இன்னும் கொஞ்சம் அது வறுபடும், அப்படிக்கல கருத்துரும். அதனுடைய மீடியம் ரோஸ்டட் வேணுங்க. தொடர்ந்து வீடியோவுக்கு போகலாமாங்கோ. நல்லா இருக்குது. ஓப்பன் பண்ணவே கோப்பி வறுபட்ட வாசனை நல்லா இருக்குது. பாருங்க, இது மீடியம் ரோஸ்டட் வந்து இப்போ நாங்கள் இதை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வறுப்போம். வறுத்தா தான் கோப்பி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல கலரும் வரும். கோப்பி வந்து நல்லா டார்க்காக வரும். அதை இடிபடுறதும் சுகமாக இருக்கும் எங்களுக்கு. கிரைண்டரில் பவுடர் நல்ல பவுடராக வரும். உறவுகளே, என்ன வெதருக்கு ஏற்ற கோப்பியான்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ குளிர்காலம், அப்போ கொஞ்சம் எல்லாருக்குமே தடுமல், குளிர், உடம்பு பஞ்சு எல்லாம் வரும், சளி பிடிக்கிற தன்மையெல்லாம் கூடவே இருக்கும். அப்போ அதுக்கு வந்து நாங்கள் கோப்பியோட கொஞ்சம் மல்லியும் வேர்க்கம்பும் கூட சேர்த்தோம்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாயும் எங்களுக்கு அந்த தடுமல் காய்ச்சல் குணங்கள்ல இருந்து கொஞ்சம் சுகமாக இருக்கும், அதற்கு விடுவிப்பாக இருக்கும். வந்து இப்போ வந்து நாங்கள் ஸ்ரீலங்காவில் வந்தெல்லாம் வந்து நாங்கள் கடையில் வந்து இந்த வறுக்காத கோப்பி தான் பண்ணுறோம் நாங்கள். அது கொஞ்சம் டேஸ்ட் கூட தான் சேர்ந்துடும் அந்த கோப்பி.
அண்ணா கோப்பியா?
இது அண்ணா கோப்பி இல்லையா, அந்த நாங்கள் கோப்பி கொட்டை பண்ணுறோம் அது வந்து ரோஸ்டட் இல்லாத, அதாவது வறுக்காத கோப்பி தான் நாங்கள் கடையில் பண்ணுறோம். நாங்கள் பலசர கடையில் பண்ணிட்டு வருவோம். அதை நாங்கள் வீட்டில் வறுத்து எடுத்து கோப்பி செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த வறுக்காத கோப்பி கூட நான் கடையில் தம் கடையில் இங்கே பார்த்தேன் உடம்பு இல்லை. அதே போல் சூப்பர் மார்க்கெட்லேயும் பார்த்தேன்னா இல்லை. அதனால் நாங்கள் இந்த மீடியம் கோப்பி பண்ணுறோம். நாங்கள் எங்கேயும் ஒரு சில கடைகளில் இருக்கும். இனி போகிற டைமில் இங்கே கண்டிப்பாக அதை பார்த்து பண்ணணும். அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் கூடவே இருக்கும்.
இது ஏற்கனவே இவங்க அந்த கோப்பியை தனியாக குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட கோப்பி ஸ்ரீலங்கா கோப்பி வந்து கொஞ்சம் டேஸ்ட் கூட. ஸ்ரீலங்கா கோப்பி வந்து கொஞ்சம் தேயிலைத்தூள் மாதிரி ஸ்ரீலங்கா கோப்பி வந்து எப்பவுமே டேஸ்ட் கூட தான். ஏன்னா கோப்பிக்கு தூள் இடிக்கிற அன்றைக்கு வீடெல்லாம் நல்ல கோப்பி வாசனையாக இருக்கும். ஒரு அண்ணா யாழ்ப்பாணத்தில் ஒரு அண்ணா கோப்பிக்கு முன்னுக்கு போன மாதிரி இருக்கும். என்ன அண்ணதா
ஓ.
பரவாயில்ல பாருங்க.
பரவாயில்ல.
ஏதோ ஓகே. என்ன பாருங்க, நல்லா கருத்தன் வந்துட்டுது. இப்போ நாங்கள் இறக்கிறோம். இப்போ மல்லியை சேர்ப்போம். 200 கிராம் கோப்பிக்கு 150 கிராம் மல்லி, 150 கிராம் மேற்கம்பு எடுத்துக்கலாம். நார்மலாக அரைவாசி தான் போடுறது, 200 100 தான் போடுவோம் நம்ம 50%. ஆனால் நாங்கள் வந்து குளிருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மேற்கம்பு மல்லி வந்து கூட இருக்கட்டும்க்காண்டி 150 கிராம் மேற்கம்பும் 150 கிராம் மல்லியும் எடுத்துக்கிறோம். மல்லி நல்லா கருப்பாக வரணும், அந்த வரப்பட்டு நல்லா வறுபடணும் இந்த மல்லி மேற்கம்பெல்லாம்.
ஓ.
உறவுகளே பாருங்கள், இதை கொஞ்சம் வறுத்துட்டே இருக்கணும். கையை விட்டோம்னு சொன்னால் மல்லி டப்பான்னு மெல்லிய கோதுகள் தானே, மெல்லியல் எல்லாம் வந்து அப்படியே டப்பண்டு ஒரு சைடில் கறியிடும். அப்படியே தொடர்ந்து வறுத்துக்கொண்டே இருப்போம். வறுத்து இருந்தால் தான் அந்த பதம் வந்து சரியாக எல்லா இடமும் கிளறப்பட்டு வறுபடும். இல்லைன்னா ஒரு சைடுக்கு கறி இருந்து போயிடும். பிறகு கோப்பி டேஸ்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது. பாருங்கள், இந்த பதம் வரைக்கும் நான் இதுக்குள்ள வந்து சின்ன சீரகம் ஒரு 25 கிராம் மட்டும் எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், அதை இதுக்குள்ள சேர்ப்போம். இந்த சீரகம் வெடிச்சென்று வரைக்குள்ள கொஞ்சம் வெடிச்சு கொண்டு வர நாங்கள் வந்து இதுக்குள்ள திரும்ப கோப்பி கொட்டையை கொஞ்சம் போட்டு தூளாக்கணும். இதோட சேர்த்து வறுக்கணும். இதோட ஒரு சீனி போடணும். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதே முதலாவது வீடியோவே எட்னா கோப்பி தூளில் தான். இப்போ இந்த வருஷம் 25லேயும் இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோப்பி தயாரிக்கிறோம். உங்களை தொடர்ந்து ஆதரவு வந்தபடியாக தான் நான் போட்டு இருக்கேன். இன்னும் அந்த உங்களோட ஆதரவு தொடர்ந்து தாங்க. உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அது எனக்கு ஒரு உதவியாகவும் ஊக்குவிப்பாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் 50 கிராம் சீனி மட்டும் போடுவோம். 50 கிராம் என்ன குறைவு, 50 குறைவு என்ன சந்து பாருங்க, இறக்கலாம் இல்லை. இப்போ எல்லாம் ரெடி. இப்போ நான் அடுப்பை ஓப்பன் பண்ணி போட்டு கொஞ்சம் இதை கிளறி விடுவோம்.
இலவான முறை தான். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செய்து பார்க்கலாம். இந்த ஜப்னா கோப்பி தூள் எப்படி இடிக்கிறோம்னு. அதுவும் வெதருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் வேர்க்கம் போல கூட்டி குறைக்கலாம். வந்துடா சூடு ஆறிட்டது. இப்போ நான் வந்து மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்க போகிறோம். இதில் நாங்கள் இப்போ அரை கோப்பி தூள் ஆக்கப்போம். பாருங்கள், மிக்சி கிரைண்டரில் பவுடர் ஆக்கியிருக்கோம். தூளாக கோப்பி தூள். சின்ன கண் சல்லடைறதெல்லாம் அரிக்கணும். பெருசுண்டாலும் கொஞ்சம் பவுடர் ஆகிறது கொஞ்சம் குன்னால் மாதிரி போயிடும். கோப்பி வந்து கீழே அடையும் டீ கோப்பி போடும்போது, அதனால பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பெரிய கண் இருந்தாலும். ஆனால் கொஞ்சம் நாங்கள் சின்ன கல்லுன்னா கொஞ்சம் பவுடர் ஆகாது. வேணா சந்து சந்திரா, நாங்கள் முதலாவது வீடியோ யூடியூப்பில் முதலாவது போட்ட வீடியோ வந்து என்ன கோப்பி பவுடர் தானே, யாழ்ப்பாணத்து சுக்கு கோப்பி பவுடர். இப்போ 2025இல் முதலாவது வீடியோ வந்து அதுவும் வந்து யாழ்ப்பாணத்து சுக்கு கோப்பி. இது கொஞ்சம் இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி, வின்டர் டைமுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வேர்க்கம்பும் மல்லியும் கூட போட்டுக்கிறோம். அதாவது வந்து 200 கிராம் கோப்பிக்கு 150 கிராம் மல்லி, 150 கிராம் வேர்க்கம்பு போட்டுக்கிறோம். வேர்க்கம்புன்ற சுக்கு, அதோட 25 கிராம் சின்ன சீரகம், ஒரு 25 கிராமுக்கு கொஞ்சம் கூட சீனி போட்டிருப்போம். கைக்கணியதுக்கு எடுத்துட்டா சந்திரா. இதுதான் தேவையான பொருட்கள். நல்லா பாருங்கள் எப்படி கண்டு பாருங்கள். உறவுகளே, ஒரு தடவை முதல்ல அரிச்சிட்டேன். அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் பவுடராக எடுப்போம் மாட்டாக்காண்டி திரும்ப ஒருக்கா அரிச்சு எடுக்கிறோம். ரெண்டாம் தான் அரைச்சிங்கன்னா நல்லா பவுடராக வரும். பிறகு வர கட்டையை வந்து நாங்கள் திரும்ப ஒருக்கா மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா அதுவும் பவுடர் ஆயிரும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தனியாக எடுத்து கோப்பி மாதிரி போட்டு குடிக்கலாம். இப்போ உடனே போடுறதுக்கும் போட்டு குடிக்கலாம். பாருங்கள், இலவான முறை யாழ்ப்பாணத்து கோப்பி தூள் என்ன என்னன்னு சொல்லி எல்லாருமே முந்தையெல்லாம் நான் கணக்கு பேர் விசாரிக்கிறது பார்த்துக்கிறேன் தேடுறதை. இப்போ பாருங்கள், நான் கோப்பி போட போகிறேன். உடனே பாருங்கள், இப்போ இன்றைக்கு உடனே இடித்து உடனே கோப்பி எப்படி இருக்கிறது டேஸ்ட்டை பாருங்கள், பார்க்க போகிறோம். பிளாக் கோப்பி தான். கேத்தில் தண்ணி சூடு ஏறிட்டு விடுவோம்.
ஒரு கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் கணக்கில் விடுவோம். கோப்பி கட்டை வந்து கீழே அடையணும். கோப்பி கொஞ்சம் அவிஞ்சு வந்து அடையணும். பாருங்க, கொஞ்சம் அடையட்டும். உறவுகளே, கோப்பி இடித்து கோப்பி சுட சுட சூடாகிற முதல்ல கோப்பி போட்டோம் பாருங்க, நல்லா இருக்கு. இந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி செய்தாங்க பாருங்க. ஜிஞ்சர் பிஸ்கட், ஜிஞ்சர் நட் பிஸ்கட்டும் வெதருக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கும். உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி கோப்பித்தூள் இடித்து தயாரிக்கலாம். இலகுவான முறை தான். தொடர்ந்து எனக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கிறீங்க, நன்றி. உங்களோட ஆதரவு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு தேவை. உறவுகளே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த செய்முறை பிடிச்சிருந்தா ஜப்னா கோபி நாங்கள் இந்த வெதற்கேற்ற மாதிரி கொஞ்சம் மேற்கம்பு மல்லி கூட போட்டு இடிச்சிருக்கிறோம். இன்றைக்கு முதலாவது வீடியோ வந்து ஜப்னா கோபி தூள் இந்த வீடியோ தான் நாங்கள் போட்டாங்க யூடியூப்பில். அதுக்கு நிறைய வியூவர்ஸ் வந்துக்கிறீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இது வந்து இந்த விண்டர் டைமுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடியோ வந்து கோப்பி தூள் இடிச்சிருக்கிறோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி கோப்பி தூள் செய்து பாருங்கள். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து இதே போல் தொடர்ந்து ஆதரவு தாருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். சுவை என்பது அளவற்றது. உறவுகளே, நன்றி, வணக்கம்.